கோட்டீஸ்வரர் கோயிலுக்கு அம்மன் கோயில் பார்க்க வந்தேன், அவ்வளோதான். வேறு ஒன்றும் இல்லை. நான் வந்து கோலார் தங்கவயலில் பிஜிஎம்எல் ஒர்க் பண்ணியிருக்கேன், பிஎம்எல் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ KGF மேலே நமக்கு ஒரு அக்கறை உண்டு. ஸோ KGFக்கு ஏதாவது நல்லது பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் பிஜிஎம்எல் லேண்ட்ஸை வந்து அதாவது கர்நாடக அரசு மூலியமாகவோ இல்லை மத்திய அரசு மூலியமாகவோ நம்ம எம்எல்ஏ, எம்பிஸ் மற்றும் கிருஷ்ணப்பா மினிஸ்டர் இருக்கார், அவங்களுடைய ஒத்துழைப்போடு இதை வந்து டெவலப்டு ஏரியா, ரோடு இருக்குது, தண்ணி இருக்குது, பவர் இருக்குது, மக்கள் இருக்காங்க, கைகள் இருக்குது. அதை வந்து இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட், பர்டிகுலர்லி கிளைமேட் வந்து பெங்களூர் பெட்டராக இருக்குது. ஒரு எலக்ட்ரானிக் சிட்டியாக, சிட்டி டூவாக பண்ணோம்னா ஒரு 3 ஏக்கர் ஆர்டர் பண்ணால் ஒருத்தர் இண்டஸ்ட்ரி செட்டப் பண்ணிட்டு போகிறான். ஸோ ஸ்டேட்டும் டெவலப் ஆகும், டிஸ்ட்ரிக்ட்டும் டெவலப் ஆகும், மக்களும் டெவலப் ஆவாங்க. அந்த நோக்கத்தில் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச நான் வந்து இந்தியன் கவர்மெண்ட்டில் 2011 10 11 12 ஒரு கமிட்டி போட்டாங்க பிளானிங் கமிஷனில். அதில் வந்து ஒரு சப் கமிட்டியில் நான் கன்வீனர் இருந்தேன். எதுக்காக கமிட்டி போட்டாங்கன்னா, இந்தியாவுடைய ஜிடிபி ரேட்டை வந்து 4% உயர்த்துறதுக்கு என்ன பண்ணலாம், அதே மாதிரி 10 கோடி வேலை வாய்ப்புகளை உயர்த்தணும்னு என்ன பண்ணலாம் அப்படின்னு கமிட்டி போட்டாங்க. அந்த கமிட்டியில் நான் ஒரு ரிப்போர்ட் கொடுத்தோம். அந்த ரிப்போர்ட்டில் நிறைய ரெக்கமெண்டேஷன் கொடுத்தோம். அந்த ரெக்கமெண்டேஷனை வச்சுக்கிட்டு கர்நாடகா ஸ்டேட்டையும் ஆந்திரா ஸ்டேட்டையும் எப்படி டெவலப் பண்ண அப்படிங்கிறதுக்காண்டி நான் சிஎம் ஆந்திராவுக்கு, அவர் எனக்கு தெரிஞ்சவர், அவர் ரொம்ப மரியாதை இருக்குது. அதே மாதிரி கர்நாடகா சிஎம் மீட் பண்ணி அவருக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம். இண்டஸ்ட்ரியல் காரிடார் பண்ணுங்கள், மெட்ரோ பண்ணுங்கள், ஹை ஸ்பீட் ட்ரெயின் இல்லை வந்தாம கனெக்ட் பண்ணுங்கள், அது மூலிமா கனெக்டிவிட்டி நல்லா வரும், இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் அதிகமாக வரும். ஸ்டேட் கவர்மெண்ட்டில் பணம் இல்லைன்னா இண்டஸ்ட்ரி ஒரு வேர்ல்டு பேங்க்கோ ஏசியன் டெவலப்மெண்ட் போக 25 இயர்ஸ் லோன் வாங்குங்க, டெவலப்மெண்ட்டை வச்சு நம்ம கட்டிக்கலாம், பணம் இல்லைன்னு டெவலப்மெண்ட்டை விட்டுறக்கூடாது அப்படிங்கும்போது ஒரு ப்ரொபோசல் கொடுத்துருக்கேன். அதாவது கோலார் தங்க வயலை பொறுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, கோலார் தங்க வயலை வந்து கோயிலில் இதை வந்து இப்போ பப்ளிஷ்டு சேட்டலைட் ரிப்போர்ட் பிரகாரம் ஒரு 300,000 டன்னுக்கு மேலே கோல்டு இருக்குது. எங்கேருந்து? சிக்ககொண்டா மல்லப்போலேருந்து ராமகிரி வரைக்கும். அப்போ அதை வந்து அண்டர் கிரவுண்ட் மைனிங்காக பண்ணோம்னா எக்கனாமிக்கலாக வயபிள் வராது. அதை ஓப்பன் காஸ்ட் மைனிங்காக பண்ணோம்னா அத்தனை கோடி இன்றைக்கி எடுத்தோம்னா அது வந்து ஒரு தௌசண்ட்ஸ் ஆஃப் க்ரோர்ஸ் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு, ஏபி கவர்மெண்ட்டுக்கு கிடைக்கும், கர்நாடகா கவர்மெண்ட்டுக்கு கிடைக்கும். அதை ஏன் நீங்கள் வந்து ரெண்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டு சேர்ந்து இணைஞ்சு பண்ணால் தான் இதை பண்ண முடியும். ரெண்டு பேரும் சேர்ந்து இன்டர்நேஷ்னல் டெண்டர் போய் இன்டர்நேஷ்னல் டெண்டர் மூலியமாக ஒரு ஆஸ்திரேலியன் கம்பெனிக்கோ ஒரு கனடா கம்பெனிக்கு கொடுத்தா அவன் வந்து ஓப்பன் காஸ்ட் மைனிங் பண்ணி கோல்டு எடுத்துகிட்டு அந்த குழியை மூடி கொடுத்துட்டு போயிடுவான் ஆச்சுங்களா. ஸோ அது மாதிரி பண்ணோம்னா KGF develop ஆகும், மைன் எடுக்கலாம், ரெண்டு ஸ்டேட் டெவலப் பண்ணுறதுக்கு நல்ல பணம் வரும். அது மட்டும் இல்லாமல் கோலார் தங்க வயலில் 13,000 ஏக்கர் இருக்குது. இன்னும் கொஞ்சம் லேண்டு ஏபி பார்டர் வரைக்கும் சும்மா கிடக்குது. அதெல்லாம் வந்து இணைச்சி ஒரு ஐடி காரிடாரோ இல்லை இண்டஸ்ட்ரியல் காரிடாரோ மாற்றினா இது இந்த டவுனு டெவலப் ஆகும், மக்கள் டெவலப் ஆகும், எல்லாம் டெவலப் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவை 2 சீஃப் மினிஸ்டர் கொடுத்துருக்கேன். நான் வந்து ஆல்ரெடி வந்து ஜூன் 24 மிஸ்டர் நாயுடு பார்த்து நான் கொடுத்த ரிப்போர்ட்டில் நாயுடு வந்து 2 இண்டஸ்ட்ரியல் காரிடார் ஆல்ரெடி இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டார். ஃபஸ்ட்டு பட்ஜெட்லேயே அப்ரூவல் வந்துருச்சு. வைசாக் இண்டஸ்ட்ரியல் காரிடாரும் நம்ம கிருஷ்ணப்பட்டினம் இண்டஸ்ட்ரியல் காரிடார் வந்துருச்சு. மெட்ரோ இம்ப்ளிமெண்ட் 2-3 அப்ரூவல் வாங்கிட்டார். இப்போ நான் வந்து ஹை ஸ்பீட் ட்ரெயின் சஜஸ்ட் பண்ணேன். இது விஜயவாடா கனெக்ட் பண்ணி விஜயவாடா கல்கட்டா, விஜயவாடா சென்னை, விஜயவாடா பெங்களூர், விஜயவாடா மும்பை, டெல்லி, அதுக்கு மாதிரி அவர் வந்தே மாதரம் மாற்றிட்டார். வந்தே மாதரம் மாதிரி மாற்றிருக்கார். இது மாதிரி நம்ம கொடுக்குற ரிப்போர்ட் வந்து ஒர்க்கபிள் ரிப்போர்ட்டு. இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணால் ஸ்டேட் கவர்மெண்ட் ஆஃப் ஆந்திர பிரதேசுக்கு நல்லது, கர்நாடகாவுக்கு நல்லது, பர்டிகுலர்லி KGF நல்லது அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் நான் வந்து இவங்க ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து உங்கள் எம்எல்ஏ மூலிமா, எம்பி மூலிமா, ஸ்டேட் கவர்மெண்ட் சிஎம் மூலிமா நீங்கள் முயற்சிகள் பண்ணுங்கள். சக்ஸஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது, ஆனால் அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது வந்து நல்லா நடக்கும்னு நினைக்கிறேன். இந்த ப்ரொப்போசலை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கன்சிடர் பண்ணால் கோலார் தங்கவயலுக்கு நல்லது, கோலாருக்கு நல்லது, ஸ்டேட்டுக்கு நல்லது. ஸோ இந்த முயற்சிகள் வந்து ஆண்டவன் புண்ணியத்தில் நல்லதாகும்னு நினைக்கிறேன். வணக்கம்.
ಸರ್, ಈಗ
சொல்கிறது சிகிரிகுண்டா டு சீனிவாசபுரா வரலும் நம்முடைய ரீஃப் வந்து சுமார் 80 கிலோமீட்டர்ஸ் இருக்குது.
ராமநகர்
இதில் நம்முடைய KGF, that is KGF belt இருக்கிறது 4 கிலோமீட்டர் தான். இந்த 4 கிலோமீட்டர் விட்டுட்டு அந்த ஆட்டையும் பண்ணலாம், இந்த ஆட்டையும் பண்ணலாம்.
பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம்.
ஒரு ஓப்பன் கேஷ் மைன்ஸ்க்கு வேண்டியது only one square kilometre இருந்தால் போதும். ஒரு ஓப்பன் கேஷ் அப்படி தான் ஒரு டிவைட் பண்ணி கொடுப்பாங்க.
எவ்வளோ?
ஸோ அப்படின்னு சொன்னோம்னா நம்ம 4 விட்டோம்னா இனி 76 இருக்குது. 76இல் நீ 30 பண்ணால் கூட, 30 ஓப்பன் கேஷ் பண்ணாலும் அது ஒரு பக்கம் ஆயின்னு இருக்கும். இந்த அண்டர் கிரவுண்ட் மைன்ஸ் ஆயின்னு இருக்கும், டெயில் டம்ப் ஆயின்னு இருக்கும். ஸோ KGF develop ஆகிறதுக்கான ஒரு பெரிய சாதனை முடியும். இப்போத்துக்கு இல்லை, it will take some more time. இப்போ நம்ம இந்த லேண்டை பொறுத்தவரையிலும் இது still with Government of India till 2030 வரலும். இந்த lease deemed given till 2030 வரலும் யாரும் கை வைக்க முடியாது, ஸ்டேட் கவர்மெண்ட் யாரும் வைக்க முடியாது. இது வந்து only right now what Central Supreme Court has given is for the benefit of the employees. அந்த இது இருக்குது, அது இனி முன்னும் போகணும். So we are already in the court for the same purpose. இப்போ அந்த காம்பன்சேஷன் கொடுக்கறதுக்கான எல்லா வழியும் பண்ணிருக்கோம்.
What is the condition of the
Of the High Court order which has Sanctioned 6% interest from 2001 modified VRS till the date of disbursal. அப்படின்னு சொன்னால் எவ்வளோ லேட் பண்ணுறியோ அவ்வளோ கவர்மெண்ட்டுக்கு பேர்டன் ஜாஸ்தி தான் ஆகும்.
இது வரும், அது வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ அந்த amount is likely to come. ஏன்னா கண்டெம்ப்ட் போட்டுக்கிறதுனால அவங்க வந்து அப்பியர் பண்ணி they will definitely save that. இது this is one very big advantage. But எப்போ வரும்னு சொல்ல முடியாது sir.
It will come.
Mister Balan Mister Balan is the advocate for
Question of time, somebody has.
Sir, இந்த ஸ்கீம் நம்ம கொண்டு வந்தீங்கன்னா, நீங்கள் சொல்கிற ஸ்கீம் அமெண்ட்மெண்ட் ஆச்சுன்னா எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்குது?
அது வந்து கணக்கே சொல்ல முடியாது.
sir. சுமார் 2 லட்சம் பேர் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம் இது. ஆனால் இது வந்து சுமார் 2 லட்சம் பேர் இதில் எம்ப்ளாய் பண்ணலாம்.
டைரக்ட் இன்டைரக்ட் எல்லாம் வரும்.
இது வந்து 20 பிஜிஎம்எல் பண்ண மாதிரி எங்கள் சிகிரிகுண்டா டு ஸ்ரீனிவாசபுரம் வரலும் நம்ம மைன்ஸை பண்ணோம்னா 20 பிஜிஎம்எல்.
ஆமாம்,
இங்கே இருக்கிற பிஜிஎம்எல் மட்டும்தான் அண்டர் கிரவுண்ட் மைனிங்கை பண்ணி அங்கே இருக்கிற பண்ணிக்கின்னு கொஞ்சம் கீழே போன பிறகு again equal to underground mining.
அதான் ஆமாம், உலகம் பூரா அண்டர் கிரவுண்ட் மைனிங்னு பண்ணுறாங்க.
Gold இருக்குது.
மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் பண்ண முடியும்.
இங்கே இருக்க எல்லா இடத்துலையும்.
இதுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அது மட்டும் இல்லை, எங்கே மக்கள் இருக்கிறாங்களோ அங்கே செய்யணுன்ற இது கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஏன்னா நமக்கு அவ்வளோ இடம் இருக்குது, நம்பர் 1. நம்பர் 2, இது எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா ஓப்பன் முன்ன கூட அப்படி தான் சுமார் 60-70 மைன்ஸ் இருந்தப்போ தான் ஜான்டெல் வந்து அவங்ககிட்ட வாங்கிக்கின்னு ஸ்டார்ட் பண்ணுது. நான் அண்டர் கிரவுண்ட் மைன்ஸ்ன்றது வாண்டட், அதாவது அதிகம் கிரேட் வர்றதுக்காக. இப்போ நம்மளுக்கு அந்த இதே தேவை கிடையாது. 2 கிராம்ஸ் இருந்தாவே இட்ஸ்
இல்லை, அவன் வந்து பண்ண முடியலன்னா இந்த ஏரியா மட்டும் அண்டர் கிரவுண்ட் பண்ணிட்டு போகிறான்.
போகிறோம். ஆல்ரெடி இருக்குது இல்லைங்களா? ஸோ
பிரச்சனை இல்லை, ரெண்டும் சேர்ந்து பண்ணலாம். என்ன ஆல்ரெடி ஷாப் இருக்கு, அதை தனியாக பண்ணிக்கலாம். ஆளே இடத்துல ஓப்பன் கேஷ் பண்ணிட்டு போகிறோம்.
ஸோ ஒட்டுமொத்தம் நீங்கள் சொல்ல வந்த ஸ்கீம் பிரகாரம் பார்த்தாக்கா KGF மக்கள் நன்மை ஏற்படுதுன்றது உங்களுடைய
ரொம்ப நன்மை ஏற்படும், ரொம்ப நன்மை ஏற்படும்.
கரெக்ட், சரிங்களா?
யாரும் கன்ஃபியூஸ் ஆகிறது வேணாம்.
நன்றி. போகிறத பார்க்கணும், பின்னுக்கு போகிறது பார்க்கக்கூடாது.
இதே கடவுள் வந்து பாருங்கள், கடவுள் வந்து எல்லா இடத்துலையும் கோல்டு கொடுக்கல. கோல்டு கொடுக்குறது இந்த இடத்துக்கு தான்.
கரெக்ட், அங்கே தான் எடுக்க முடியும்.
இவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாகவும் நல்லா இருக்கணுன்றதில்ல. அப்படி தான் ஆயில் கொடுத்தாங்க சவுதி அரேபியாவில். எப்படிங்கிறாங்க அவங்க. நம்ம கோல்டே கொடுத்து நம்ம இனி சந்தோஷமாக வந்து சந்தோஷம் வரும், கண்டிப்பாக வரும். எல்லாருக்குமே நன்மை நடக்கும், எல்லாமே நடக்கும் இங்கே. நம்ம ஜனங்க பொறுத்து இருந்தாங்க. அல்டிமேட் ப்ராப்ளம் என்னாச்சுன்னு நம்ம ஜனங்களே நம்ம கோர்ட்டில் போய் கொஞ்சம் பிளாக் பண்ணுது. கவர்மெண்ட் வந்து பிளாக் ரெடி பண்ணுது.
வாழ்த்துக்கள். Thank you.
Sir, இந்த பிஜிஎம்எல் எம்ப்ளாயிங்கிறது ப்ராப்ளம் இவ்வளோ நாளாக இருக்குங்க, அதை பற்றி நீங்கள் என்ன சொல்லுவார்?
வணக்கம். பிஜிஎம்எல் எம்ப்ளாயீஸ் இஷ்யூ வந்து பிஜிஎம்எல் தொழிலாளர் சங்கம் தான் எடுத்துகிட்டு போகணும். இங்கே இருக்கிற எம்எல்ஏ இல்லை இங்கே இருக்கிற எம்பி மூலியமா அந்த மினிஸ்ட்ரிக்கு எடுத்துகிட்டு போய் மினிஸ்ட்ரியில் உட்காந்து மினிஸ்டர் பேசணும். இந்த மாதிரி தொழிலாளி வர வேண்டியதெல்லாம் வரல, அது மூடிட்டான், கொடுக்கறத கொடுக்குறான்னு சொல்லணும். இப்போ ஹைகோர்ட்டில் டைரக்ஷன் கொடுக்குறாங்க சொல்லி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு எம்பி மூலியம் மினிஸ்டர் பார்க்கணும். மினிஸ்டர் பார்த்து செக்ரட்டரி பார்த்தா அவன் ஆர்டர் கொடுத்தானே பண்ணிடுவாங்க. சின்ன விஷயத்தை யாராவது கனெக்ட் பண்ணணும். நான் பிஜிஎம்எல் பற்றி ஏதாவது சொன்னேன்னா நிர்வாக கட்டுப்பாட்டுக்குள்ள வந்து நம்ம தலை விடுற மாதிரி இருக்கும், அது சரியாக இருக்காது. என்னை பொறுத்தவரை எனக்கு பின்னாடி 3 சேர்மன் வந்திருக்காங்க. இந்த சேர்மன் அருமையாக பண்ணுறாரு. நல்லவங்க நல்லா யார் வந்து பண்ணுறாங்களோ, இப்போ வந்து மெட்ரோ கொண்டு வர்றாங்க, ஹைஸ்பீட் ட்ரெயின் கொண்டு வர்றாங்க. இப்போ நான் கொண்டு வந்த மெட்ரோ வந்து இப்போ பெங்களூர் ஓடுது. 25 கோடி கொடுத்து நானே ஓட்டம் கொண்டு வந்தேன். 150 கோடி போட்டு பெங்களூர் மெட்ரோ பண்ணோம்.
இன்னைக்கு வரைக்கும் 25,000 கோடி மெட்ரோ விட்டுருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு டெவலப் ஆகிட்டு இப்போ நல்லா பண்ணுறாரு. அவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணால் நம்ம வளரலாம். ஆனால் இந்த பிரச்சனையை நான் கேமரா பேசியிருக்கேன். மைசூரில் வந்து மீட் பண்ணும்போது இந்த மாதிரி பசங்களுக்கு ஏதாவது பண்ணணும், நீங்கள் வெளியாக இருக்கக்கூடாது. என்ன தயவுசெய்து அந்த பசங்களுக்கு இருக்கிற பசங்க நான் இருக்கும்போது ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு பசங்களை கன்ஃபார்ம் 20 வருஷம் முடிஞ்சா கன்ஃபார்ம் பண்ணி சொல்லியிருக்கோம். ஏதாவது பண்ணுங்க, இல்லை கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. அந்த கோர்ட்டுக்கு போனால் வித்ட்ரா பண்ண சொல்லலாம். அவங்க நம்ம பிள்ளைங்க மாதிரி, நம்ம அவங்கள கோவப்படக்கூடாது, ஏதாவது பண்ணணும், அதுதான் நம்ம இருக்கோம் அப்படின்னு சொன்னேன். நல்லது நடக்கும், பார்க்கலாம்.
பெரியவர்களே, காலை 6 மணியிலிருந்து மரியாதைக்குரிய நடராஜன் அவர்கள் தங்க சுரங்க தொழிலாளர்களுக்கும் சரி, BEML தொழிலாளர்களுக்கும் சரி, எல்லாம் நல்ல ஒரு வேலையை செய்தார் என்று 6 மணிக்கு அவரு கோட்டிலிங்கேஸ்வரர் கோயில் முடிச்சுட்டு 7:30 மணிக்கு இங்க வர்றதுக்காக அனைத்து தொழிலாளர்களும் அவரை சார்ந்தவர்களும் அவருடன் நன்மை அனுபவித்தவர்களும் இல்லை இனிமே எதுவும் செய்வார் என்ற நம்பிக்கையோடு காலையிலிருந்து இங்கே காத்திருந்த அனைத்து பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் கோயில் கமிட்டி சார்பாகவும் எங்கள் BEML ex employee association சார்பாகவும் அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.